அசலானது, ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
இலங்கையில் தமிழ் இன படுகொலை இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது இஸ்ரேல் ஸ்ரீலங்கா ராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவிகள் செய்து கொண்டிருந்தது. டோரா படகுகள் உட்பட ஏராளமான அழிவின் ஆயுதங்கள் முதல் பயிற்சிகள் வரை வழங்கி ஸ்ரீலங்காவின் இன அழிப்புக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உதவிகள் புரிந்தன. இஸ்ரேலிய உளவு பிரிவான Mossad மற்றும் ஷின்பைட் போன்றன இலங்கையில் தளம் அமைத்து எதிர்கேரளா போரியல் நுணுக்கங்களை ஸ்ரீலங்கா படைகளுக்கு கற்றுக் கொடுக்கவும் தலைப்பட்டிருந்தன. அது மட்டுமல்ல, உலக வங்கியை ஏமாற்றி மகாபலி அபிவிருத்திக்கென்று எவ்வாறு பணத்தை பெறுவது, அந்த பணத்தை எவ்வாறு யுத்தத்திற்கு பயன்படுத்துவது என்பதான ஆலோசனைகளை கூட இலங்கைக்கு அது வழங்கி இலங்கையின் இன அழிப்பு யுத்தத்திற்கு மிகப்பெரிய பங்காற்றியிருந்தது. இஸ்ரேலில் நான் நின்ற நாட்களில் சிலரிடம் இது பற்றி கேள்வி எழுப்பியிருந்தேன். அது உத்தியோகபூர்வமான கலந்துரையாடல் அல்ல. ஆனால் என்னுடன் பேசியவர்கள், எனக்கு பதில் தந்தவர்கள் முக்கியமானவர்கள். அவர்கள் எனக்கு கூறிய பதிலின் சாராம்சம் இதுதான். இஸ்ரேலை பொறுத்தவரை அந்த நாட்டினது நலன் மாத்திரம்தான் அதற்கு முதன்மையானது. இஸ்ரேலின் நலன், அதனது இருப்பு, அதனது எதிர்காலம், இதற்கு சாதகமாக அவசியமாக அமையக்கூடிய அனைத்தையும் இஸ்ரேல் செய்வதற்கு ஒருபோதும் தயங்காது. இலங்கை விடயத்தில் தமிழ் மக்கள் மீது எந்தவித பேதமோ அல்லது விரோதமோ இஸ்ரேலுக்கு இருப்பதற்கு சந்தர்ப்பமே இல்லை. தமிழர்கள் என்பதற்காகவோ தமிழர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவோ இஸ்ரேல் ஸ்ரீலங்காவுக்கு உதவவில்லை. ஸ்ரீலங்கா என்கின்ற நாட்டுக்கு உதவுவதில் இஸ்ரேலின் நலன் தங்கியிருந்ததால் தான் இஸ்ரேல் ஸ்ரீலங்காவுக்கு உதவ முன் வந்திருந்தது. இஸ்ரேலை பொறுத்தவரை அதனது இருப்புக்கு நாடுகளின் ஆதரவு அதற்கு மிக மிக அவசியம். உதாரணத்திற்கு ஐநாவில் இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகளினால் கொண்டுவரப்படக்கூடிய தீர்மானங்களுக்கு இஸ்ரேலுக்கு சார்பாக வாக்களிப்பதற்கு அவர்களுக்கு நாடுகள் தான் தேவையே தவிர நீதி நியாயம் அல்ல. இஸ்ரேலுக்கு விரோதமாக ஐநா பாதுகாப்பு சபையில் ஏதாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அதற்கு நாடுகளின் ஆதரவுகள் தேவை.
அந்த நாடுகளை ஆதாயப்படுத்துவதை அடிப்படையாக கொண்டுதான் இஸ்ரேல் தனது வெளிநாட்டு கொள்கைகளை வரையறை செய்யும். ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொண்டால் அது பலஸ்தீனத்திற்கு அரசியல் ரீதியாக ஆதரவை வழங்கி வருகின்ற நாடு. பலஸ்தீன மக்களின் உரிமைகள் சம்பந்தப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் 242வது தீர்மானத்திற்கு இணங்காததை காரணம் காட்டி இஸ்ரேலை இலங்கையில் முற்றாகவே தடை செய்திருந்தது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசு. அந்த தடையில் இருந்து விடுதலை பெற்று இலங்கையை தமது தளமாக மாற்றுவதுதான் அந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு இலங்கை தொடர்பாக இருந்த திட்டம். பீகளிடம் உதவிகள் பெற்றாவது ஈழ விடுதலை போராட்டத்தை அழிப்பேன் என்று கூறியபடி இலங்கையின் ஆட்சிக்கட்டில் ஏறி அமர்ந்திருந்த ஜி.ஆர். ஜெயவர்த்தனாவுக்கு பீகள் போல வந்து உதவியதன் மூலம் இலங்கையில் உறுதியானதொரு தளத்தை அமைத்துக் கொண்டது இஸ்ரேல். இதுதான் இஸ்ரேல் இலங்கைக்கு உதவுவதற்கான முதலாவது காரணம். அடுத்தது, இலங்கையில் பற்றியெறிந்து கொண்டிருந்த யுத்தத்திற்கு விறகு அள்ளி வழங்கினால்தான் இஸ்ரேலினால் ஆயுதங்களை விற்பனை செய்ய முடியும். இஸ்ரேலின் அந்நிய செலவாணியின் பெரும் பகுதியை அதனது ஆயுத விற்பனைகளின் ஊடாகத்தான் இஸ்ரேல் பெற்று வருகின்றது. இலங்கையில் நடைபெற்ற யுத்தத்தை எடுத்துக்கொண்டால் இஸ்ரேல் ஏராளமான ஆயுதங்களை ஸ்ரீலங்கா படைகளுக்கு வழங்கியிருந்தது. ஸ்ரீலங்காவின் முப்படைகளுக்கும் இஸ்ரேல் வழங்கிய எந்த ஒரு ஆயுதத்தையுமே அது இலவசமாக வழங்கவில்லை. அத்தனையையும் அது இலங்கைக்கு விற்பனைதான் செய்திருந்தது. இலங்கையிடம் நிதி வசதிகள் இல்லையா? உலக வங்கியை ஏமாற்றி நிதியை பெற்று அந்த நிதியை வைத்து தம்மிடம் இருந்து ஆயுதங்களை பெற்றுக்கொள்வது எப்படி என்கின்ற நுணுக்கத்தை கற்றுக் கொடுத்து இலங்கைக்கு ஆயுதங்களை இஸ்ரேல் விற்பனை செய்திருந்தது. இலங்கைக்கு இஸ்ரேல் உதவவென்று கூறி வந்திறங்கியதற்கான மூன்றாவது காரணம் தமிழ் போராளிகள். 80களின் ஆரம்பத்தில் பல தமிழ் இயக்கங்கள் பலஸ்தீன போராளிகளுடன் இணைந்து லெபனானில் வந்து நின்று இஸ்ரேலுக்கு எதிராக போராடிக் கொண்டிருந்தார்கள். அந்த போராளிகள் பற்றிய தகவல்களை திரட்டுவதற்காகவும் அந்த போராளிகள் இஸ்ரேல் நோக்கி வருவதற்கு முன்னதாக இலங்கையில் வைத்து அவர்களை அழித்து விடுவதற்காகவும் கூட இஸ்ரேல் இலங்கைக்கு உதவி செய்திருக்கலாம். அதாவது இஸ்ரேல் இலங்கைக்கு உதவிகள் செய்ததற்கு தமிழ் விரோத போக்கு காரணமல்ல. இஸ்ரேல் இலங்கைக்கு உதவி செய்ததற்கு இஸ்ரேலினது நலன் மாத்திரம்தான் காரணம். சுயநலன். தனது சுயநலனை அடிப்படையாக கொண்டு மாத்திரம்தான் இஸ்ரேல் இலங்கை அரசுக்கு உதவிகள் புரிந்ததே தவிர வேறு எந்த காரணமும் அந்த உதவிகளின் பின்னால் இருக்கவில்லை.
அடுத்ததாக நாம் பலஸ்தீனத்தை எடுத்துக்கொள்வோம். இஸ்ரேலைப் போலவே பலஸ்தீனமும் என்றைக்குமே தமிழர் தரப்புக்கு ஆதரவாக செயற்படவில்லை. ஆயுத போராட்ட காலத்தில், அதாவது 1980களின் ஆரம்பத்தில் மிக குறுகிய ஒரு காலப்பகுதியில் ஒரு சில தமிழ் இயக்க உறுப்பினர்களுக்கு ஆயுத பயிற்சிகளை வழங்குவதற்கு பலஸ்தீன விடுதலை அமைப்பு முன்வந்திருந்ததே தவிர மற்றபடி தமிழ் மக்களின் தேசிய விடுதலை போராட்டத்திற்கு எந்த ஒரு பலஸ்தீன அமைப்புமே துணை நின்றதான எந்த தரவும் வரலாற்றில் கிடையாது. தன்னைப் போலவே ஒரு இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் ஈழத்தமிழர்களுக்கு உதவாதது மாத்திரமல்ல, தமிழின படுகொலைக்காக வென்று சிங்கள பௌத்த பேரினவாத அரசாங்கங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு துணை நின்ற தரப்புகள் தான் பலஸ்தீன விடுதலை கட்டமைப்புகள். இதற்கு பலஸ்தீன அமைப்புகள் செய்த காரியங்களை உதாரணமாக கூறலாம். முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு ஒப்பான ஒரு நடவடிக்கையை 1997ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி ஆபரேஷன் ஜேசிக்ரு என்கின்ற பெயரில் ஸ்ரீலங்கா படைகள் முன்னெடுத்த போது அந்த யுத்தத்தை சமாதானத்திற்கான யுத்தம் என்றே உலக நாடுகள் மத்தியில் பிரச்சாரம் செய்திருந்தது ஸ்ரீலங்கா அரசாங்கம். சுமார் 10,000 தமிழ் மக்களின் உயிர்களை பறித்து தமிழ் மக்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை துவம்சம் செய்து 2.5 வருடங்கள் நடைபெற்றது அந்த ஜேசி குரூப் படை நடவடிக்கை. தமிழின அழிப்புக்காக வென்று ஸ்ரீலங்கா அரசினால் மேற்கொள்ளப்பட்ட அந்த யுத்தத்தை நியாயப்படுத்திய பல நாடுகளுள் பலஸ்தீன தேசமும் ஒன்று என்பதுதான் உண்மை. 1997ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் திகதி ஜேசி குரூப் படை நடவடிக்கையை ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஆரம்பிப்பதற்கு சரியாக 1.5 மாதங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுகின்றார் பலஸ்தீன விடுதலை அமைப்பின் தலைவர் யாசிர் அரபாத். சமாதானத்திற்கான யுத்தம் என்ற பெயரில் மிகப்பெரிய இன அழிப்பு இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டம் அது. நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருந்த நேரம் அது. காசாவைப் போலவே பொருளாதார முற்றுகைக்குள்ளும் விமான குண்டுவீச்சுகளுக்குள்ளும் அகப்பட்டு தமிழர் தேசம் சொல்லொணா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த நேரம் அது. அந்த நேரத்தில் இலங்கை வந்திறங்கிய யாசிர் அரபாத் போராடும் ஒரு இனம் சார்பாக எதுவுமே பேசவில்லை. கட்டமைக்கப்பட்ட ஒரு இன அழிப்புக்கு உள்ளாகிக் கொண்டிருந்த தமிழ் மக்களுக்கு சார்பாக அவர் எந்த குரலும் எழுப்பவில்லை. தமிழர் வாழ்விடங்களில், பாடசாலைகளில், வைத்தியசாலைகளில் சகட்டு மேனிக்கு குண்டுகளை வீசி அதகளம் ஆடிக்கொண்டிருந்த ஸ்ரீலங்கா படைகளின் செயல்களை அவர் சாடை மாடையாகவாவது கண்டிக்கவில்லை. பாதிக்கப்பட்டுக் கொண்டிருந்த ஈழத்தமிழர்களுக்கு சார்பாக யாசிர் அரபாத் பேசாதது மாத்திரமல்ல, ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் சமாதான முயற்சியை தான் பாராட்டுவதாக கொழும்பில் வைத்து கூறிவிட்டு சென்றிருந்தார்.
அதாவது சமாதானத்தின் பெயரில் ஸ்ரீலங்கா அரசு தமிழ் மக்கள் மீது புரிந்த அந்த கொடுமையை மறைமுகமாக அங்கீகரித்துவிட்டு பலஸ்தீனம் திரும்பியிருந்தார் யாசிர் அரபாத். ஈழத்தமிழ் மக்களின் போராட்டத்திற்கு எதிராக பலஸ்தீனம் செய்திருந்த மற்றொரு சம்பவத்தை பார்ப்போம். 2007ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் தமிழ் இன அழிப்புக்காக சிங்கள தேசம் தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்த நேரம். இன்றைய காசா போன்று வன்னி பெருநிலப்பரப்பு இருந்த காலகட்டம் அது. செஞ்சோலையில் 53 தமிழ் மாணவிகளை குண்டு வீசி கொலை செய்துவிட்டு ரத்தம் தோய்த்த நிலையில் சிங்கள தேசம் சிரித்துக் கொண்டிருந்த நேரம். நாளாந்தம் நீதிக்கு புறம்பான படுகொலைகள், ஆட்கடத்தல்கள் என்று தமிழினமே துன்பத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்த அந்த காலகட்டம். எங்கள் உறவுகளை காப்பாற்றுங்கள், எங்கள் உறவுகளை காப்பாற்றுங்கள் என்று புலம்பெயர் நாடுகளில் வீதி வீதியாக தமிழ் உறவுகள் கெஞ்சி கெஞ்சி அலைந்து திரிந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் இனப்படுகொலையாளி என்று தமிழ் இனம் கோபத்துடன் உச்சரித்த மஹிந்த ராஜபக்சவின் பெயரை பலஸ்தீனத்தின் பெய்டூனியா மாகாணத்தில் உள்ள ஒரு வீதிக்கு சூட்டி உலக மட்டத்தில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இருந்த அவப்பெயரை களைவதற்கு உதவி செய்திருந்தது பலஸ்தீன அதிகார சபை. அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், பிரித்தானியா, இந்தியா, இஸ்ரேல் போன்ற வல்லாதிக்க சக்திகளுடன் இணைந்து தமிழ் மக்களுக்கு எதிரான இன அழிப்பு முடிவு எடுக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த இன அழிப்பின் கதாநாயகனான மஹிந்த ராஜபக்சவுக்கு உலக அளவில் இன அழிப்புக்கான அங்கீகாரத்தை வழங்கி ஆசீர்வதித்திருந்தது பலஸ்தீன அதிகார சபை. 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி பலஸ்தீன ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். முள்ளிவாய்க்காலில் 1.5 லட்சம் தமிழ் மக்களை அழித்து ஒரு இன அழிப்பை வெற்றிகரமாக முடித்துவிட்டு நவீனகால துட்டகைமுனுவாக வலம் வந்து கொண்டிருந்த மஹிந்த ராஜபக்சவை பாராட்டி பேசிய மஹமூத் அப்பாஸ் இலங்கையில் நீண்ட காலமாக இருந்து வந்த பயங்கரவாதத்தை மஹிந்த ராஜபக்ஷ ஒழித்து விட்டதாக குறிப்பிட்டிருந்தார். முள்ளிவாய்க்காலில் ஸ்ரீலங்கா ராணுவம் புரிந்த போர்க்குற்றங்கள், மனிதகுலத்திற்கு எதிரான படுகொலைகள் பற்றியெல்லாம் ஐநா உட்பட உலகம் முழுவதுமே குரல்களை எழுப்பிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மேற்கொண்டிருந்த தமிழ் இன அழிப்பை பயங்கரவாதத்திற்கு எதிரான போராக சித்தரித்துவிட்டு சென்றிருந்தார் பலஸ்தீன தலைவர் மஹ்மூத் அப்பாஸ். 2014ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு இன அழிப்பை நிகழ்த்தி தமது விடுதலைக்காக போராடிய ஒரு இனத்தை கொடிய கரம் கொண்டு அடக்கிவிட்டிருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு பலஸ்தீனத்தின் உயரிய விருதான ஸ்டார் ஆஃப் பலஸ்டைன் என்கின்ற விருதை வழங்கி கௌரவித்திருந்தது பலஸ்தீன அதிகார சபை.
இலங்கையில் ஒரு விடுதலைக்காக போராடிய தமிழ் இனம் மிக கொடூரமாக அழிக்கப்பட்டதை கண்டித்து ஐநா சபையிலும் வேறு பல சர்வதேச தளங்களிலும் பல முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஏராளமான வாக்கெடுப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் அவற்றில் ஒன்றில் கூட தமிழர் தரப்புக்கு சார்பாக பலஸ்தீன கட்டமைப்புகள் ஒரு தடவை கூட நிலைப்பாடு எடுக்கவில்லை. புலம்பெயர் நாடுகளில் தமிழர்கள் மேற்கொண்ட ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கூட பலஸ்தீன அமைப்புகள் பங்கு பற்றியதை நான் காணவில்லை. அழிக்கப்பட்ட இனத்திற்காக பலஸ்தீனர்கள் ஒருபோதும் குரல் கொடுக்கவில்லை. போராடும் தரப்பின் பக்கம் நின்று போராடவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பரிந்து பேசவில்லை. காரணம் அவர்களது நலன். பலஸ்தீனர்களின் நலன் மாத்திரம்தான் அவர்களுக்கு முதன்மையான விடயம். வேறு எதை பற்றியும் அவர்களுக்கு கவலையே இல்லை. தங்களை தவிர வேறு எந்த இனமும் அழிக்கப்படுவது பற்றியோ ஒடுக்கப்படுவது பற்றியோ, காசாவை தவிர வேறு எந்த நாட்டிலாவது குண்டுகள் வீசப்படுவது பற்றியோ, வைத்தியசாலைகள் அழிக்கப்படுவது பற்றியோ, பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்படுவது பற்றியோ பலஸ்தீன தேசத்திற்கு கவலையோ அக்கறையோ கிடையவே கிடையாது. தங்களுடைய சொந்த நலன் மாத்திரம்தான் அவர்களது முதன்மையான முழுமையான அக்கறை. ஐநாவில் ஸ்ரீலங்கா என்கின்ற நாட்டின் வாக்கு பலஸ்தீனத்திற்கு சார்பாக கிடைக்க வேண்டும். அது ஒன்றுதான் அவர்களது ஒரே நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் ஸ்ரீலங்காவை இட்ட அணுகுமுறையை பலஸ்தீனம் வகுத்திருக்கின்றது. அதனை நான் தவறென்று இங்கு கூற வரவில்லை. ஒரு தேசத்தின் ராஜதந்திரம் எப்படி வகுக்கப்படுகின்றது என்பதை சுட்டி காண்பிப்பதற்காகவே பலஸ்தீனத்தையும் இஸ்ரேலையும் இங்கு நான் உதாரணமாக முன்வைக்கின்றேன். இஸ்ரேல், பலஸ்தீனம் போன்ற தேசங்களிடம் இருந்து தமிழர்களாகிய நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். எமது தேசத்தின் நலனை அடிப்படையாக கொண்டு மாத்திரம்தான் நாங்கள் யாருக்காவது ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அது இஸ்ரேலானாலும் சரி, பலஸ்தீனமானாலும் சரி, இந்தியாவானாலும் சரி, அமெரிக்காவானாலும் சரி, எங்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கின்றதா நாங்கள் ஆதரவு வழங்குவோம். எங்களுக்கு பிரதிபலன் வழங்குகின்ற தரப்புகளுடன் மாத்திரம்தான் நாங்கள் கைகோத்து நிற்போம். நாங்கள் இதனை செய்கின்றோம், நீங்கள் பதிலுக்கு எங்களுக்கு என்ன செய்வீர்கள்? இந்தியா எங்களது தந்தையர் நாடு, இஸ்ரேலுக்காக ஜபிக்க வேண்டும் என்று பைபிளில் கூறப்பட்டிருக்கின்றது. பலஸ்தீனம் ஒரு போராடும் இனம், அந்த மக்கள் பாவம், எங்களைப் போலவே அவர்களும் அழிக்கப்படுகின்றார்கள். இப்படியெல்லாம் கூறிக்கொண்டு எந்த தரப்பின் பக்கமும் தமிழர்கள் நிற்கக்கூடாது. அவர்களுக்காக நாங்கள் நின்றால் பதிலுக்கு எங்களுக்கு அவர்கள் என்ன கைமாறு செய்வார்கள்? இந்த அடிப்படையில் தான் எமது ஆதரவு செயற்பாடுகள் இருக்க வேண்டும். இதுதான் உலகம் கடைபிடித்து வருகின்ற ராஜதந்திரம்.
நாம் வாழுகின்ற இந்த பூமி ஒருபோதும் நீதியின் பாதையில் நின்று சுற்றுவதில்லை. நலன்களின் அடிப்படையில் தான் பூமி இன்று சுழன்று கொண்டிருக்கின்றது. உலகில் உள்ள எந்த நாடுமே தனது நலனை கடந்து வேறு எந்த ஒரு காரியத்தையும் ஒருபோதும் செய்யாது. மனித உரிமைகள், ஜனநாயகம், கம்யூனிச சித்தாந்தம், இஸ்லாமிய சிந்தனை, கிறிஸ்தவ நிலைப்பாடு இப்படி எதையாவது பேசிக்கொண்டு இதனைத்தான் நாடுகள் செய்தாலும் அந்தந்த நாடுகளின் நலன்களை முன்னிலைப்படுத்தித்தான் அவைகள் செயற்படுகின்றன. இன்று பலஸ்தீனத்திற்கு ஆதரவு நிலையெடுத்து துள்ளி குதிக்கின்ற அரபு நாடுகள் பல ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்காக பெரிய அளவில் நிலைப்பாடு எடுக்காததற்கும் இதுதான் காரணம். போராடுகின்ற இனங்களின் காவலனாக கூறிக்கொள்கின்ற கியூபாவும் அதனது பரம வைரியான அமெரிக்காவும் தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பில் ஒன்றாக நின்றதற்கும் இதுதான் காரணம். எதிரெதிர் திசைகளில் பயணிக்கின்ற பாகிஸ்தானும் இந்தியாவும் அருகருகே நின்று தமிழ் மக்களை அழித்ததற்கும் அவர்களது சொந்த நலன்கள் தான் காரணம். இஸ்ரேலும் பலஸ்தீனமும் எங்களை அழித்த தரப்புடன் கைகோர்த்து நின்றதற்கும் இதுதான் காரணம். நலன்களின் அடிப்படையில் எப்படி செயற்படுவது என்பதற்கு ஸ்ரீலங்கா தேசம் ஒரு சிறந்த உதாரணம். இஸ்ரேல் பலஸ்தீனம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டுவரப்பட்ட அத்தனை தீர்மானங்களுக்கும் ஸ்ரீலங்கா பலஸ்தீனத்திற்கு சார்பாகவே வாக்களித்து வருகின்றது. 2015ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை ஐநாவில் கொண்டுவரப்பட்ட 172 தீர்மானங்களுக்கும் அது பலஸ்தீனத்திற்கு சார்பாகவே வாக்களித்திருக்கின்றது. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு இலங்கையில் செயற்படுவதற்கான தளத்தை வழங்கி இஸ்ரேலிடம் இருந்து பல நன்மைகளை பெற்றுக் கொள்கின்றது. மறுபக்கம் பலஸ்தீனத்திற்கு ஐநாவில் வாக்களித்து முஸ்லிம் நாடுகளிடம் தனது நலன்களை பேணி வருகின்றது. இதுதான் ராஜதந்திரம். இந்த ராஜதந்திரத்தை தான் நாங்களும் செய்ய வேண்டும். ஒரு தேசமாக நாங்கள் அதை செய்ய வேண்டும். எனக்கு விருப்பமா நான் இஸ்ரேலுக்கு ஆதரவை தெரிவித்துவிட்டு போகின்றேன். உங்களுக்கு விருப்பமா நீங்கள் பலஸ்தீனத்திற்கு ஆதரவை தெரிவித்துவிட்டு செல்லுங்கள். ஆனால் தனி மனிதர்களாக, தேசமாக அல்ல, தமிழர் தேசமாக நாங்கள் தமிழ் மக்களின் நலன்களின் அடிப்படையில் செய்யப்பட வேண்டும். நாங்கள் வாழுகின்ற இந்த பூமி ஒருபோதும் நீதியின் பாதையில் சுற்றுவதில்லை. நலன்களின் அடிப்படையில் தான் பூமி என்று சுழன்று கொண்டிருக்கின்றது. ஒரு தேசமாக தமிழர்கள் பயணிக்க விரும்பினால் முதலில் இந்த ராஜதந்திரத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.